Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pudhinarasam தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக அப்படியே டேஸ்டியாக அருமையாக இருக்கும். ஒரு கைப்பிடி புதினா வீட்டில் இருந்ததுன்னா போதும், ரொம்ப ரொம்ப சுலபமாக டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு கைப்பிடி புதினா இருந்ததுன்னா டக்குன்னு இந்த ரசத்தை செஞ்சிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் அளவு துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், கூடவே காஞ்ச மிளகாய் ரெண்டு காரத்துக்கு போட்டுக்கிறேன். சின்ன மிளகாய் இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம், பெருசாக இருந்தால் ஒன்றே ஒன்று போட்டுக்கோங்க போதும். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா வறுக்கணும். நல்லா அப்படி வாசனை வந்து பருப்பு பொன்னிறமாக மாறணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். பருப்பு அப்படி கலர் மாறி பொன்னிறமாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். சீரகம் மிளகும் இதே சமயம் பொரிஞ்சிரும். இந்த அளவுக்கு வறுத்துட்டு நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட புதினாவை பாருங்கள் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையே கொஞ்சமாக எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இந்த வறுத்து வச்ச பருப்பு புதினா எல்லாத்தையும் தண்ணி எதுவும் சேர்த்தாம மிக்சியில் அப்படி கொர கொரப்பாக அரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம், இருக்கட்டும். இப்போ ரசம் வைக்க ஆரம்பிக்கலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். எந்த பாத்திரத்தில் ரசம் வைக்கிறீங்களோ அதில் சேர்த்துட்டு கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். புளித்தண்ணி நல்லா கொதி வரட்டும். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் புளித்தண்ணியை நல்லா கொதிக்க விடலாம். புளித்தண்ணியோட பச்சை வாசனை போகணும், தக்காளியும் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், புளித்தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, புதினா பொடி, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பொடியை சேர்த்த உடனேயே வாசனை அவ்வளோ அருமையாக வருது. இந்த பொடி புளித்தண்ணியோடு சேர்ந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். அப்படி நல்லா கலந்து கொடுக்கலாம். பொடி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி கொதி வந்தால் போதும். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்ச உடனே இப்போ இது கூட கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு எவ்வளோ ரசம் வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரசத்துக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை எதுவும் சேர்த்த வேண்டியதில்லை. மேலே புதினா இலையே தூவிக்கலாம். கொத்தமல்லி சேர்த்தினோம்னா புதினாவோட வாசனை அடிச்சிரும். மேலே புதினா இலையை சேர்த்தினதுக்கப்புறமா ரசம் அப்படி பொங்கி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். ரசத்தை கொதிக்க விட வேண்டாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு பொங்கி வந்தோடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான pudhinarasam ready ஆயிடுச்சு. இப்போ அடுப்புலேருந்து இறக்கிட்டு இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். ஒரு கரண்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வரட்டும். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். இதுக்கு கடுகு மட்டும் தாளித்தா போதும், கருவேப்பிலை மிளகாய் எதுவுமே வேண்டியதில்லை. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து இந்த ரசத்தை மேலே கொட்டிட வேண்டியது. அவ்வளோதாங்க, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லான சூப்பரான pudhinarasam ready ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.